Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. நம்ம நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய ரவை கேசரி கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிற மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்டோட இந்த ரவை கேசரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி திராட்சை தேவையோ அதை நல்லா வந்து வறுத்து ஒரு ஓரமாக எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே பேலன்ஸ் இருக்கிற நெய் கூட ஒரு கப் அளவு நான் ரவையை சேர்த்துருக்கேன். இந்த ரவையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஸோ அடுப்பு மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு வச்சு இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு கப் ரவைக்கு 2.25 கப் அளவு தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய ரவையாக எடுக்கிறீங்கன்னா நீங்கள் 2.5 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஃபுட் கலர் என்ன நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த கலர் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெட் கலர் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லம்ஸ் எதுவும் விழக்கூடாது. ஸோ கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரவையை சேர்த்தோன்னா அது உடனடியாக வெந்துடும். நான் சொல்லியிருக்கிற தண்ணீர் அளவுகள் வந்து இந்த ரவை கேசரிக்கு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட். ஸோ அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ ரவை நல்லா வெந்ததுக்கப்புறமா 1.25லேருந்து நீங்கள் 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்லேயே 1.25லேருந்து 1.5 கப் அளவுக்கு வந்து நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1.25 கப் அளவுக்கு தான் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரவை கேசரி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்ட கிண்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது கூட சேர்க்கக்கூடிய முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்ட் மில்க் தான். ஸோ கண்டென்ஸ்ட் மில்க் சேர்க்கக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக தண்ணீரில் வேக விடுறதை விட ரவையை வந்து பாலில் சேர்த்து வேக வைக்கும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நம்ம பாலில் சேர்க்காம இன்றைக்கி வந்து நம்ம கண்டென்ஸ் மில்க் தான் ஒரு 1/4 கப்புக்கும் கம்மியாக வந்து சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பேனில் ஒட்டாத மாதிரி வரணும். ஸோ அதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேசரி, ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். சில பேர் வந்து ரவை கேசரி செய்யும்போது வேகாத மாதிரி செஞ்சுருவாங்க, சில பேர் ரொம்ப குழ குழன்னு செஞ்சுருவாங்க. பட் இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த கேசரியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த ரெசிபிஸையும் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.